Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். இன்று சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி கவர்மெண்ட் ஹாலிடே, ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருமே வீட்டில் தான் இருப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இயர் எண்டுக்கு நம்ம வரோம். ஸோ இந்த பலன்கள் எல்லாம் சொல்லும் பொழுது இன்றைக்கி நான் இந்த ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் கேட்டேன் எங்கள் டீம் கிட்ட, எப்படி அந்த 2023 ஓடிடுச்சு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதான் அவங்க சொன்னாங்க, எப்படி ஓடிச்சு, எல்லாம் தண்ணியிலேயே ஓடிடுச்சு அப்படின்னாங்க. உண்மையிலேயே எப்படி இந்த வருடம் இப்போ தான் தொடங்கின மாதிரி இருக்குது. அதற்குள்ள ஒரு வருட காலம் நமக்கு பல நினைவுகள், பல சம்பவங்கள், பல இழப்புகள், எத்தனையோ பேருக்கு எத்தனையோ சந்தோஷங்களும் இருக்கும், துக்கங்களும் இருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த கிரகங்கள் நமக்கு என்ன வைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பட் இந்த நாட்கள் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம வேண்டும் பொழுது இன்றைக்கி நிஜமாகவே நம்ம உலகத்திற்காக ஒவ்வொரு நாளும் பயந்துட்டே தான் இருக்கோம் இல்லையா? ஒரு பக்கம் கொரோனா ஜாஸ்தியாகுதுன்ற நியூஸு, ஒரு பக்கம் வெள்ளம் வரும். ஸோ எப்படி நம்மளுடைய இந்த இயர் எண்ட் இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் அனைவருக்குமே இருக்கக்கூடியது. இந்த சூழ்நிலையில் நமக்கு இன்றைக்கி என்ன பலன்கள் உண்டு, அதோடு இல்லாமல் இந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்கும் தெய்வத்தை தவிர நம்மளால் வேறு யாரையும் காப்பாற்ற முடியாது. அந்த பிரார்த்தனை ஒவ்வொருத்தருமே நம்ம வீடுல இருந்து ஒரு ஒரு பிரார்த்தனையை பண்ணும் பொழுது இந்த கூட்டு பிரார்த்தனையை நம்ம அனைவரையுமே காப்பாற்றும். மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் இந்த திங்கட்கிழமை, அதுவும் இன்றைக்கி நான் சொன்னேன் எல்லாருக்குமே ஒரு விடுமுறை நாளாக தான் இன்றைக்கி இருக்குது. அதனால் குடும்பத்தில் என்ன பண்ணுவோம், சரி ஒரு ஹாலிடே இது சமைக்கலாமே அது சமைக்கலாமேன்னு இருப்போம். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு பார்ட் ஆஃப் the நம்மளுடைய நாடுல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க இல்லையா? அதுவும் இந்த வெள்ளம், மழை, இந்த மாதிரியான ஒரு புயல், இந்த மாதிரியான ஒரு சினாரியோவில் உண்மையிலேயே ஒரு பெரிய கொண்டாட்டமோ இல்லை இன்னைக்கான இந்த கிறிஸ்மஸ்க்கு ஒரு ஹாலிடே வீட்டில் இருந்து ஜாலியாக இருக்கலான்னா கூட நம்மளுடைய இயற்கை சூழ்நிலைகள் நம்மளை வந்து பெரிய அளவுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்காத ஒரு சூழ்நிலையில தான் இன்றைக்கி நம்ம இருக்கோம். இன்று நம்ம வந்து ஏதாவது ஒரு தானம் பண்ணணும், இல்லை இன்றைக்கி திங்கக்கிழமை சந்திரனுக்கான ஒரு நாள்லாம் தயவு செஞ்சு அந்த சாப்பாட்டு கஷ்டப்படுறவங்களுக்கு கொண்டு போய் உணவு நீங்களே வீட்டில் சமைச்சு கொண்டு போய் கொடுங்க, இல்லை வெளியில் வாங்கியாவது கொடுங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் உடல் ஆரோக்கியம் நன்னா இருக்கணும்னு தன்வந்திரியை பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். அதுவும் இப்போ ஸ்ரீரங்கத்தில் இந்த பகல் 10 ராப்பத்து உற்சவத்தில் பெருமாளையும் நம்ம வணங்கி எல்லாருக்கும் ஆரோக்கியம் வேணும் அப்படிங்கிறத தன்வந்திரியை நம்ம பிரார்த்தனை செய்யலாம்.
ரிஷபராசி நேயர்கள், இன்றைக்கி சந்திரன் உங்கள் ராசியில் இருக்கிறாரு. ஸோ ஒரு ஹாலிடே வீட்டில் இருக்கும். இந்த மன சஞ்சலம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் சந்திரன் உச்சனாக இருக்கும் பொழுது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அது அதிகமாகவே பாதிப்பு இருக்கும், ஒரு படபடப்பு இருக்கும். இன்றைக்கி நீங்கள் உங்கள் பிபியை செக் பண்ணி பாருங்கள், கொஞ்சம் ஹையாகவே தான் இருக்கும் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கெலாம். பிரச்சனை என்னன்னு கேளுங்களேன், ஒன்றுமே இருக்காது, எல்லாமே இருக்கும். நல்ல டைமுக்கு சாப்பிடுவாங்க, டைமுக்கு தூங்குவாங்க, எல்லாமே இருக்கும். ஆனால் படபடப்பு எதுக்குன்னே தெரியாது. ஸோ அந்த மாதிரியான படபடப்பெல்லாம் தேவையே இல்லை. இன்றைக்கி ஹாலிடே, அதுவும் ஒரு கிறிஸ்மஸில் வந்து நிறையா ஃப்ரெண்ட்ஸை வந்து நம்ம மீட் பண்ணலாம், இல்லை நிறைய நாள் பார்க்காம இருக்கிறவங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி நம்ம பேசலாம். ஒரு ரிலாக்ஸான டேயை நம்மளே வைத்துக்கொள்ளலாம். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் இருப்பவர்கள் அதற்கான ஒரு ஆலய தரிசனங்கள், அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் அவசியம் நம்ம பாடல் பெற்ற ஸ்தலங்கள், சிவன் ஆலயமும் போகலாம், வைணவ திருத்தலங்கள், திவ்ய தேசங்களும் சென்று வழிபாடுகள் செய்யலாம். ஸோ அந்த மாதிரி நல்லா பிளான் பண்ணிவிட்டு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி மார்கழி மாதத்தில் காலை வேளையில் கோவிலுக்கு போகிறதே ஒரு அலாதியான சந்தோஷம்தான். ஸோ நம்ம why don't we bring back நம்மளுடைய பழைய கால வழக்கங்களையும் அந்த ஒரு முறையை நம்ம கையாண்டு பார்த்தால் மனசு உடம்பு ரெண்டுமே நன்றாக இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு இவங்களுக்கு ஒரு ரொம்பவுமே சந்தோஷமான நாள். ஏன்னா சில நல்ல விஷயங்கள் எல்லாம் காதில் நீங்கள் வாங்கிக்கலாம். சில பேருக்கு வந்து வீட்டில் வந்து ஒரு ருத்துவான செய்திகள் வரலாம், குழந்தை பிறப்பு செய்திகள் வரலாம், இல்லை வந்து ஏதாவது எனக்கு ப்ரமோஷன் வந்திருக்கு வெளிநாடுலேருந்து ஏதாவது. ஸோ சுப செய்திகளை கேட்கக்கூடிய ஒரு நாளாக மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் அமையக்கூடும். அது சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறையா இருக்கும் மனசில். அதோடு சேர்ந்து நமக்கு பிடித்தவங்களை சில சமயம் நம்ம பார்ப்போம் தெரியுமா, ஒன்றுமே இருக்காது, அவங்களோட ஃபோனில் பேசுகிறதோ இல்லை வீட்டுக்கு வர்றதோ அந்த மாதிரியான ஒரு மன திருப்தி, ஒரு சந்தோஷம். இன்றைக்கி உன்னை வந்து நான் பார்த்துட்டேன், எனக்கு ஒரு மனசில் ஒரு திருப்தின்னுவாங்க. அது மனிதர்களை பார்த்தால் மட்டுமல்ல, சில கோவிலில் போய் சில பெருமாளை பார்த்தாலும் கூட ஒரு திருப்தி. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஹேபிட் உண்டு, பெருமாளோட பேசுகிற ஒரு ஹேபிட்டு. ஸோ கோவிலுக்கு போகும்போது நம்மளுடைய ஏதோ கஷ்டத்தை எல்லாம் ஒரு தட்டை சொல்லும் பொழுது நம்ம மனபாரம் குறையும். மிதுன ராசி நேயர்களுக்கு அப்படி ஒரு நாள். கடகராசி அன்பர்கள், இவங்களுக்கு சந்திரன் லாபத்தில் உச்சபலம் பெற்றிருக்கிறார். இவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி வந்து சந்திரன் ரோகிணிக்கு ஒரு படபடப்பை கொடுக்குமோ, இந்த கடகத்துக்கு ஆயில்யத்துக்கும் அதே மாதிரியான ஒரு படபடப்பை கொடுக்கும். ஒன்றுமே ப்ராப்ளம் இருக்காது. இவங்களாம் வந்து ஒரு இமோஷ்னல் ட்ராமாவில் வந்து போட்டுப்பாங்க இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள்லாம். ஸோ நீங்கள் ஒன்று அடுத்தவங்களோட சண்டை போடாமல் இருங்க, இல்லை மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு வீட்டில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருங்க. கடகராசி நேயர்களுக்கு 8ல் வந்து சனி இருக்கிறதுனால நமக்கே வந்து அந்த தோணும் ஒரு சண்டை போடுற ஒரு ஆட்டிடியூட், ஒரு இன்டென்ஷனலாக நம்மளே போய் சண்டை போடுவோம். ஸோ இந்த கடகராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் மற்றவர்களிடத்தில் அமைதி, பொறுமை, நிதானம் இது எல்லாத்தையும் கடைபிடித்தால் இந்த நாள் நல்ல நாளாகவே உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி ஒரு ஹாலிடே. ஸோ வீட்டில் வந்து நாம் சொல்கிறதையும் அடுத்தவங்க கேட்கணும் அப்படிங்கிறது இல்லாமல் அடுத்தவங்க சொல்கிறதையும் நாம் கேட்கலாம் அப்படின்னு கடகராசி நேயர்கள் இருந்தால் இந்த நாள் நல்ல நாள். சிம்மராசி நேயர்கள், ராசிநாதன் சூரியன் நமக்கு 5ல் இருக்கிறார். ஸோ குழந்தைகளால் நமக்கு நல்ல சந்தோஷங்கள் உண்டு. ஸோ ஒரு ஹாலிடேக்கெலாம் அதுவும் பசங்கள்லாம் வர்றாங்கன்னா அதை விட ஒரு சந்தோஷம் என்ன இருக்கும் இல்லையா? ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு அப்படி ரொம்ப வருடம் கழித்து உங்கள் குழந்தைங்களை பார்க்குற ஒரு ஆனந்தம் இந்த நாளில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ பசங்க வராங்க அப்படின்னாலே வீட்டில் இருக்கிற பெண்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, என் பையனுக்கு இது பிடிக்கும், என் பொண்ணுக்கு இது பிடிக்கும், என் மாப்பிள்ளைக்கு இது பிடிக்கும்னு கிச்சன்லேயுமே ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். ஸோ லேடிஸும் நிறைய கிச்சனில் என்கேஜ் பண்ணிக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாளாக அமைகிறது. சிம்மராசி நேயர்களுக்கு ஒரு நல்ல மன ஆனந்தம், ரொம்ப நாளாக கழித்து உங்கள் பசங்களை பார்க்கக்கூடிய ஒரு சந்தோஷம். இப்படி இல்லாமல் மற்றவர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய இந்த பழைய கணக்குகள் பட்டுவாடா பண்ணுறது அப்படி இந்த நாளை வந்து நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய சிம்மராசி நேயர்களாக இந்த நாள் அமையும். ஆன்மீகத்தில் ஆர்வங்கள் இருப்பவர்களும் ஆலய தரிசனங்கள் மனதிற்கு திருப்தியாகவே அமைகிறது. கன்னிராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு மற்றும் குருவினுடைய இந்த சஞ்சாரத்தில் கன்னிராசி நேயர்களுக்கு கொஞ்சம் 50-50 சொல்லலாம். காலையில் ஒரு சண்டை இருந்ததுன்னா சாயந்தரம் சரியாயிடும், இல்லை காலையில் சண்டையே இல்லைன்னா சாயந்தரம் ஏதாவது வந்துடும். அதனால் இன்றைக்கி இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் நாம் அதை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நாம் தான் தெரிந்து கொள்ளணும். குறிப்பாக இன்றைக்கி லேடிஸ்க்கெல்லாம் ஒரு டிப் என்ன அப்படின்னா, ஏதாவது கிச்சன்லலாம் நம்ம சமைக்கும் பொழுது சின்ன சின்ன விஷயங்கள் கையில் சூடுபட்டுப்போம், இல்லைன்னா நம்ம மேலே ஏதாவது ஒன்று இந்த பால் வழியிறது, எண்ணெய் கொட்டுறது, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் முக்கால்வாசி எல்லா லேடிஸுமே இதை அனுபவிச்சிருப்பாங்க. ஸோ அடுப்படியில் வேலை செய்யும் பொழுது பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாளில் கன்னிராசி நேயர்களுக்கு நம்ம ஏதாவது புதுசாக வாங்கலாமேன்னு தோணும். ஸோ விண்டோ ஷாப்பிங் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் வீட்டில் உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ செலவுக்கெல்லாம் எதுவும் சொல்லலைன்னா இன்றைக்கி விண்டோ ஷாப்பிங்கோ இல்லை நல்லா பெரிய ஷாப்பிங்கோ கூட நீங்கள் பண்ணிக்கலாம். சந்தோஷமான நாளாக அமையும். துலாம் ராசி நேயர்கள், இன்றைக்கி துலாம் ராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ஸோ சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். இன்றைக்கி நமக்கு சந்திரன் வந்து 8ஆம் இடத்துல சந்திராஷ்டமமாக இருக்கார். சந்திரன் வேற உச்சபலம் பெற்று இருக்கிறதுனால நம்ம ராசியிலேருந்து சுக்கிரனும் மாறிட்டார், புதனோட சேர்ந்திருக்கிறார். ஸோ இன்றைய நாளில் இந்த சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் முக்கிய முடிவுகள் எல்லாம் தவிர்த்தரலாம். இன்று உங்களுக்கு மன சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும்.
விருச்சிக ராசி நேயர்கள், இன்றைக்கி புதன் சுக்கிரன் செவ்வாய் ரொம்ப ஒரு லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்கிறது. இந்த காம்பினேஷனில் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு உண்மையிலேயே கொஞ்சம் உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் எல்லாம் உங்களுக்கு நல்லாயிடும். இந்த 6ஆம் இடத்துல குரு இருக்கார், 7ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார் இல்லையா? ஸோ புதன் சந்திரன் சப்தமத்தில் இருக்கிறது வந்து காதல் வாழ்க்கையில் இன்றைக்கி நீங்கள் யாராவது யோசிக்கிறீங்க, இதுக்கு திருமணம்லாம் நம்ம பேசி முடிச்சிட்டோம், இவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னா அதை பேசலாம். காதல் வாழ்க்கையில் வெற்றிகள் உண்டு. இல்லை நீங்கள் லவ் ப்ரப்போஸ் பண்ணணும்னா இன்றைக்கி அந்த டேட்டை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி அந்த மாதிரியான ஒரு சூப்பரான ஒரு டே இன்றைய நாள். விருச்சிக ராசி அன்பர்கள் இன்றைக்கி தான தர்மங்கள் நிறைய பண்ணலாம், பசுமாடுகளுக்கு உணவளிக்கலாம். இது எல்லாமே சந்தோஷத்தை தரக்கூடியதாகவே அமையும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் தன லாபங்கள் நன்றாக இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த புதன் சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் இந்த சஞ்சாரம் வந்து கொஞ்சம் தூக்கமின்மையை கொடுக்கும். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். தனுசு ராசி நேயர்கள், அதுவும் குறிப்பாக பெண்கள் வந்து உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. மருத்துவ செலவெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. பட் ஸ்டில் வீட்டில் லேடிஸ்க்கு உடம்பு சரியில்லைன்னா அது எல்லாரையுமே அஃபெக்ட் பண்ணும். அதனால் பெண்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதுவும் இப்போ மார்கழி மாதமாக இருக்கிறதுனால காலை வேளையில் ஒரு கோவிலுக்கு போகிறது, மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது உங்களுக்கு நல்ல அதுவே ஒரு தெம்பும் தைரியத்தையும் கொடுக்கும். மகர ராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே அலைச்சல் இருக்கும். பட் லாபத்தில் சுக்கிரன் புதன் செவ்வாய் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு சூப்பரான ஒரு டே. தன லாபங்கள் நல்லா இருக்கும். இன்றைக்கி ஒரு கடன் கேட்கணும், இல்லை உங்கள்கிட்ட காசு கேட்டால் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான முயற்சி எடுங்க. கேட்ட இடத்தில் உங்களுக்கு தனம் வருவதும் மற்றும் கொடுத்த இடத்தில் தனத்தை பெறுவதற்கும் மகர ராசி நேயர்களுக்கு முக்கியமான நாளாக அமைகிறது. கும்பராசி நேயர்கள், இன்றைக்கி நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமும் இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் நமக்கு ஏதாவது ஒரு முயற்சிகள் எடுக்கணுன்னா கூட சற்று அதற்கான ஒரு குறைவான ஒரு இதை நமக்கு லத்தார்ஜிக் டே அப்படின்னு சொல்லுவோம் தெரியுமா? காலையில் ஒரு வேலையை பண்ணணுன்னா அப்போ பரவாயில்ல மத்தியானம் பண்ணலான்னு. நிறைய பேர் குளிக்கிறதுக்கே அதான் பண்ணுவாங்க. காலையில் எந்திரிச்சு குளிக்கலாம்னா மத்தியானம் குளிக்கிறேன்னுவாங்க, மத்தியானம் கேட்டால் சாயந்தரம்னுவாங்க, சாயந்தரம் கேட்டால் நைட்டுன்னுவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அதை தள்ளி போட்டுட்டே போகிறது கும்பராசி நேயர்களுக்கு. அது இன்றைக்கி ஒரு ஹாலிடே அப்படிங்கும்போது அந்த மூட் செட்டுன்னு ஆகிடும். இன்றைக்கி அதனால் ஏதாவது பிரச்சனையானா ஒன்றுமே இல்லை. ஸோ நீங்கள் உங்கள் டேயை எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். குளித்தாலும் சரி குளிக்காவிட்டாலும் சரி கும்பராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல நாளாகவே இருக்கும்.
மீனராசி நேயர்கள், இன்றைக்கி மீனராசி நேயர்களுக்கு ஒரு மனசில் வந்து திருப்தி இருக்கும். சம்டைம்ஸ் இந்த சண்டை போட்டவங்கள்ட்ட நமக்கு மனசு உறுத்திகிட்டே இருக்கும், இதை எப்படியாவது கேட்டுறணும், ஏன்னா நம்ம மேலே தப்பே இருக்காது. ஆனால் சில பேர் கோச்சுன்னு இருப்பாங்க, என்னன்னு கூட தெரியாது. இது வீட்லேயே நடக்கும், அப்பா அம்மா சிஸ்டர்ஸு யாராக இருந்தாலும். அந்த மாதிரி நம்ம கொஞ்ச நாளாக பேசாமல்லாம் இருந்தாங்கன்னா சரி இன்றைக்கி கேட்டுடலாம், இது என்னங்கிறது ஒரு முடிவு நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிப்போம்ல. ஸோ மனசில் என்ன விதமான குறைகள் இருந்தாலும் யார் மேலே குறை இருக்கோ நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு மனபாரம் விட்டுரும். இந்த ராகு வந்து போட்டு மனசை சஞ்சலப்படுத்திகிட்டே இருப்பார். நீங்கள் இன்றைக்கி குரு நமக்கு 2ல் இருக்குது, சந்திரன் வந்து 3ல் இருக்கார். ஸோ கிரக அமைப்பெல்லாம் நமக்கு நல்லா டாக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு பாக்கியத்தில் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் செவ்வாய் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்கார். ஸோ உங்கள் மனசில் இருக்கக்கூடியதை தெளிவாக நீங்கள் மற்றவர்களிடத்தில் பேசும்பொழுது உங்கள் மன பாரமும் குறையும். என்ன பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு முடிவையும் நாம் எடுக்கலாம். இப்படி மனசில் இருக்கக்கூடிய சஞ்சலங்களை தீர்ப்பதற்கு திங்கட்கிழமையான இன்று ஒரு பிரமாதமான நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு சிவன் ஆலய தரிசனமும் அரிசி தானமும் இன்று உங்களுக்கு ஒரு பெரிய பரிகாரமாக அமையும். 12 ராசி நேயர்களுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரங்கள் எல்லாம் பார்த்தோம். இன்னைக்கான கேள்வி என்ன?
புதன் மற்றும் சுக்ரன் விருச்சிக ராசியில் சேர்ந்திருப்பதன் யோகம் பற்றி கூறவும்.
இந்த புதன் சுக்கிரன் வந்து பொதுவாகவே சேர்ந்திருந்தால் அதை என்ன சொல்லுவோம்னா லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். இது வந்து குஜனும் சேர்ந்திருக்கிறார், செவ்வாயும் சேர்ந்திருக்கக்கூடிய இந்த யோகம் வந்து பார்த்திங்கன்னா 12 ராசிக்குமே அதனுடைய யோகம் வந்து உண்டு. நான் வந்து இன்றைக்கி சொன்ன தினப்பலன் வந்து சந்திரனை வைத்து தான் நான் உங்களுக்கு தினப்பலன் சொல்கிறேன். டெய்லியே அப்படி தான் நாங்கள் சொல்கிறோம். ஆனால் இன்றைக்கி வந்து இந்த சுக்கிரன் வந்து புதனோடு சேர்ந்துருக்கு இல்லையா? ஸோ இன்றைக்கி யாரெல்லாம் தங்கம் வெள்ளி வாங்கினா உங்களுக்கு நிறையா கிடைக்கும் அப்படிங்கிற டிப்பை இப்போ நான் சொல்கிறேன். நான் இதில் குறிப்பாக மிதுன ராசி நேயர்கள் நீங்கள் வந்து லேடிஸ் வந்து இன்றைக்கி போய் தங்கம் வெள்ளி ஏதாவது வாங்கலாம். கன்னிராசி நேயர்களுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன், சூப்பராக ஷாப்பிங் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி இன்றைய நாளில் இது நம்ம செய்தால் நமக்கு ஒரு யோகம் கிடைக்கும் அப்படிங்கிறது லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். புதன் சுக்கிரன் சேர்ந்துருக்கிறாரு. இது வந்து கலைஞர்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வியாபாரம் செய்பவங்களுக்கு ரொம்ப நல்லது. பேச்சு தொழிலில் இருக்காங்கல்ல, எங்களை மாதிரி ஜோதிடம் சொல்கிறவங்க, வழக்கறிஞர்கள், மார்க்கெட்டிங் பீப்புள், கம்யூனிகேஷன் துறையில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த புதன் சுக்கிரன் சேரும் பொழுது நல்ல ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். அதனால் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய இந்த புதனும் சுக்கிரனும் லக்ஷ்மி நாராயண யோகத்தை கொடுத்து எல்லா 12 ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு கொஞ்ச நாளைக்கு இருப்பார். ப்ராப்ளி ஒரு 15-20 டேஸ் அவர் வந்து விருச்சிகத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் தனுசுல போயிடுவார். தனுசுலேயும் அதே மாதிரி புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கும் போது ஒரு யோகமான சில விஷயங்கள் வந்து நடக்கும். நான் வரக்கூடியதில் எப்படி யார் யார் என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத சொன்னேன். இன்றைக்கி மிதுன ராசி நேயர்கள் மறக்காமல் போயிட்டு ஏதாவது ஒரு தங்கம் வெள்ளி வாங்கிறது வந்து நீங்கள் ஷாப் பண்ணுங்கள், ஐஸ்வர்யங்கள் பெருகும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ரொம்ப பலனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.